அம்மா, இது என்ன பொரியல்?
ம்
பீன்ஸ் மாதிரி இல்ல, சின்ன சின்னதா இருக்கு.
பீன்ஸ் பொரியல் இல்லைப்பா, இது வந்து தட்டக்காய் பொரியல்.
தட்டக்கானா?
தட்டக்காய்னா தட்டைப்பயிரோடு தட்டைப்பயிறு விளையும்ல அந்த காய். கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தட்டக்காயில சமைப்பாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா தட்டைப்பயிர் தான் அதிகமாக அங்கே இருக்குது. வேலி உரங்கள்ல போட்டு வச்சிருப்பாங்க. தட்டக்காய் கோவக்காயிலலாம் சமைப்பீங்களா டவுன்லன்னு கேட்குறாங்க. டவுன்ல உள்ளவங்களுக்கு இது என்ன காயின்னே தெரிய மாட்டேங்குதுப்பா. இதெல்லாம் எப்பயாவது ஒரு வாட்டி தான் நம்மளுக்கு கிடைக்குது. நல்லா பொடியாக நல்ல சின்னதாக பிஞ்சா கிடைச்சிருந்துச்சு. இன்னைக்கு வாங்கி பொரியல் பண்ணி வச்சிருப்பா. இது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளிலாம் போடாமல் க கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி அரிஞ்சு வச்சிருக்க தட்டக்காயும் அதோட போட்டு உப்பு போட்டு வேக வச்சு தேங்காய் பூ போட்டு இறக்கிற வேண்டியதான். கொஞ்சமாக மட்டும் அப்படியே தேங்காய் பூ போட்டு ஜம்முன்னு புளிக்குழம்பு இந்த மாதிரி காரமாக வைக்கிற குழம்புக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பொரியல் பண்ணீங்கன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்கும்.